எபிரேயர் பத்தாம் அதிகாரம்.
ஆகையால் மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டுவிடாதிருங்கள்.
ஆகையால் மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள் இல்லையா? இன்னைக்கு நிறைய நேரத்துல நம்முடைய வாழ்க்கையில தோல்விகள் வருகிறது. எல்லாருமே ஜெயித்தவங்களா? இல்லை, எல்லாருமே தோத்தவங்க தான். எத்தனை பேர் ஆமென் சொல்வீங்க இல்லையா? எல்லாரும் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நம்ம என்ன செய்திருக்கோம், ஒரு சில காரியத்துல தோல்வி அடைந்திருக்கோம். யாருமே எல்லாருமே நான் எல்லாத்துலயும் ஜெயித்துட்டேன், நான் சின்ன வயசுல இருந்து எல்லாத்துலயுமே ஜெயிச்சுட்டேன், எனக்கு கொடுத்த போட்டியா இருக்கட்டும், எனக்கு கொடுத்த வாய்ப்புகளா இருக்கட்டும், என் வாழ்க்கையா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே நான் வின்னர் அப்படின்னு சொல்லி யாராவது சொல்ல முடியும்னா அது சொல்ல முடியாது இல்லையா? தோல்வியே வெற்றிக்கு முதல் படி. நம்முடைய வாழ்க்கையில தோல்வி அடையும் போது தான் கர்த்தர் நம்மளை என்ன செய்வார், வெற்றிக்கு நேராக நம்மளை கொண்டு போவார். எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் இந்த காலை நேரத்துல, அதாவது மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதீர்கள் என்று சொல்லி இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தத்தை பார்க்கிறோம். இந்த வசனத்திலிருந்து தான் நான் ஒவ்வொரு நாளும் இந்த வசனத்தை படிச்சு படிச்சு, ஆண்டவரே என் கூட பேசுங்க, இதுல இருந்து நான் என்ன பேசணும், தினந்தோறும் என் கூட பேசுங்க, இதுல இருந்து நான் என்ன பேசணும்னு சொல்லி, இதுல இருந்து எனக்கு என்ன சொல்றீங்கன்னு சொல்லி எனக்கு கற்றுக் கொடுத்ததை உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்க போகிறேன். அவ்வளவுதான். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய தைரியத்தை ஒருபோதும் நம்ம விட்டுறக்கூடாது. பல நேரத்தில் நம்முடைய தோல்வி வருகிறதுக்கு காரணம் என்னன்னா, நாம் தோற்று போகிறதுக்கு காரணம் என்னன்னா தைரியம் இல்லாதனாலதான் இல்லையா? ஒரு வீட்லயே ஆட்கள் இருக்கிறாங்கன்னா அவங்க கிட்ட பேசுவதற்கு தைரியம் இல்லாதனாலதான் இன்னைக்கு நிறைய நேரத்துல என்ன செஞ்சிடறோம், அந்த காரியத்துல நம்ம தோல்வி அடைந்து கொண்டே இருக்கிறோம் இல்லையா? நம்முடைய வாழ்க்கையில பாவமா இருந்தாலும் சரி, அந்த பாவத்திலிருந்து வெளியில வர்றதுக்கு என்ன பேர், நிறைய பேருக்கு என்ன இல்லை, தைரியம் இல்லை. அதுல இருந்து வெளியில வரணும் அப்படின்றதான தைரியம் இன்றைக்கு இல்லை. எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட வேதாகமத்தில் இருக்கிற நிறைய பரிசுத்தவான்கள் அவர்களுடைய வார்த்தைகளை மட்டும் நம்ம பார்த்து ஜெபம் பண்ணி முடிக்க போகிறோம். தைரியம் உள்ள வார்த்தைகள், அசாத்தியமான காரியத்துல சாத்தியமான வார்த்தைகளை பேசுனாங்க. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நெகட்டிவா நடக்கும் போது நம்ம நெகட்டிவாவே பேசிக்கிட்டு இருந்தோம்னு சொன்னா பாசிட்டிவா ஆகுமா? சொல்லுங்களேன், ஆகுமா? வாய்ப்பு இல்லை. நெகட்டிவா ஏதாவது காரியம் நடக்குதுன்னு சொன்னா, ஆமா என்ன பண்றது இப்படிதான், ஆமா என்ன பண்றது இப்படிதான், அப்படி பேசிக்கிட்டே இருங்களேன், சீக்கிரம் என்ன செய்யும், உங்களோட வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவே முடியாம போயிடும். நெகட்டிவா நடக்கும்போது பரவாயில்ல, கர்த்தர் என்னோடு இருக்கிறார், இதையெல்லாம் மாற்றுவார், கர்த்தர் என்னோடு இருக்கிறார், இதெல்லாம் மாற்றுவார், என் பிள்ளைகளை மாற்றுவார், என் குடும்ப சூழ்நிலை மாற்றுவார், என்னுடைய வேலையை மாற்றுவார், எனக்கான காரியத்தை தருவார். இப்படி பாசிட்டிவா பேசும்போது தான் கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை கொடுப்பார். அப்படி வேதாகமத்துல நிறைய பேர் நெகட்டிவான சூழ்நிலை, கஷ்டப்படுகிற சூழ்நிலை, பலவீனப்பட்ட சூழ்நிலை, இப்படி அவங்களுடைய சூழ்நிலையெல்லாம் நமக்கு வந்துச்சுன்னா நாம என்ன செஞ்சிருப்போம் யோசித்து பாருங்களேன். அதுதான் இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம், ஜஸ்ட் அவங்க மாதிரியே நம்மளை கொஞ்சம் யோசிச்சு, நான் இவனா இருந்தால், நான் இவளா இருந்தால் நான் என்ன செய்திருப்பேன், ஆனா அவங்க என்ன செஞ்சாங்க அதை மட்டும் பார்த்து நம்ம முடிக்க போகிறோம். படிக்கலாம் என்னோட கூட சேர்ந்து. யோசுவாவின் புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்க. இருபத்தி நாலாம் அதிகாரத்துல பதினாலாம் வசனம் பதினைந்தாம் வசனத்தை ஒருவர் வாசிக்கும்படி கேட்கிறேன். யோசுவாவின் புஸ்தகம் இருபத்தி நான்காவது அதிகாரம் பதினாலாவது வசனம் பதினைந்தாவது வசனத்தை ஒருவர் வாசிங்க. யோசுவா இருபத்தி நாலு பதினைந்து பதினாறு. ஆகையால் நீங்கள் கர்த்தருக்கு பயந்து அவரை உத்தமமும் உண்மையாய் சேவித்து உங்கள் பிதாக்கள் அப்புறத்திலும் எகிப்திலும் சேவித்த தேவர்களை அகற்றிவிட்டு கர்த்தரை சேவியுங்கள். அல்லேலூயா. கர்த்தரை சேவிக்கிறது உங்கள் பார்வைக்கு ஆகாததாய் கண்டால் பின்னே யாரை சேவிப்பீர்கள் என்று இன்று தெரிந்து கொள்ளுங்கள். நதிக்கு அப்புறத்தில் உங்கள் பிதாக்கள் சேவித்த தேவர்களை சேவிப்பீர்களோ? நீங்கள் வாசம் பண்ணுகிற தேசத்தில் குடிகளாகிய எமோரியரின் தேவர்களை சேவிப்பீர்களோ? நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். ஹல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. யோசுவாவின் வாழ்க்கையில அவன் ஜனங்களுக்கு முன்பதாக பேசும்போது அவன் சொல்லுகிறதான காரியம் என்னன்னா, அதாவது சாத்தியமே இல்லாத காரிய நேரத்துல அவன் சாத்தியமாய் பேசுகிறான். என்ன சொல்றான்? நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று. எது நடந்தாலும் சரி, எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, நாங்கள் யாரை சேவிப்போம்? கர்த்தரை சேவிப்போம் என்று சொல்லி சொல்லுகிறத பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட அப்படிப்பட்ட தைரியம் நமக்குள்ள இருக்கிறதா? கர்த்தரை சேவிக்கிறதான தைரியம் நமக்குள்ள இருக்கிறதா? இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்படி இருக்கிறோம் யோசித்து பாருங்களேன். நம்ம குடும்பத்துல சரி, கர்த்தரை சேவிப்பது என்ன என்னன்னா என்னன்னா நான் ஒரு கிறிஸ்தவன் என்று சொல்லி சமுதாயத்துல சொல்வதற்கே பலர் என்ன செய்வாங்க? ஆமா, கஷ்டப்படுவாங்க. அப்படிதானே? நான் ஒரு கிறிஸ்தவன் அப்படின்னு ஒரு சிலர்லாம் பைபிள்லாம் எடுத்து பேக் உள்ள வச்சுட்டு மறைச்சிக்கிட்டு என்ன செய்வாங்க? ஆமா, ஏன்னா யாரோ பார்த்தா என்ன செய்வாங்க? ஓ கிறிஸ்தவனோ அப்படின்னு சொல்லி கேட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லி, இல்லையா? பல பேர் வேலைக்கு போகும்போது நான் ஒரு கிறிஸ்தவன் அல்ல என்ற அடையாளத்தை போட்டுட்டு என்ன செய்வாங்க? போகிறத பார்க்கிறோம் இல்லையா? எனக்கு அருமையானவர்களே, அவங்க நினைச்சா என்ன நினைப்பாங்க? அவங்க நினைச்சா ஏதாவது சொல்லுவாங்களா? அப்படித்தான் நான் ஒரு சகோதரியை பார்த்தேன். அவர்கள் வந்து ஆஹ் இங்க இருக்கிற ஒரு மால்ல இருந்தாங்க. அப்போ அவங்கள பார்க்கும்போது சபையில பயங்கரமா ஊழியம் செய்யறவங்க, சபையில பயங்கரமா ஆண்டவருக்காக வேலை செய்யறவங்க, பயங்கரமா ஊழியம் செய்யறவங்க, அதாவது அவங்க ஏரியாலாம் பயங்கரமா ஊழியம் செய்வாங்க. அப்போ அவங்கள திடீர்னு பார்த்தபோது ஆளே வேற மாதிரி இருந்தாங்க. அப்போ நான் உடனே ஆச்சரியமாயிட்டேன். சிஸ்டர் நீங்க நீங்க தானா அப்படின்னு கேட்டேன். ஆமா பாஸ்டர், நான் தான் pastor, praise the Lord pastor அப்படின்னாங்க. எனக்கு ஒரு ஒரு நேரத்தில் அப்படியே தூக்கி வாரி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. அவங்களுடைய நிலைமை பார்த்தீங்கன்னு சொன்னா, சபையில இருந்தபோது அவ்வளோ பரிசுத்தமா தலையில ஸ்கார்ஃப் எல்லாம் போட்டு முகம் ஃபுல்லா எதுவுமே இல்லாம பயங்கரமா அப்படியே வெள்ளை கலர்ல ட்ரெஸ் போட்டு அப்படியே பயங்கரமா இருந்தாங்க. ஆனா அந்த இடத்துல பார்க்கும்போது அவங்க இருந்த நிலைமையே வேற.
அவங்க தலையில பல காரியங்களை வைத்திருந்தாங்க, பல காரியத்தை என்ன செய்திருந்தாங்க, அவங்க அவங்கள தங்களை என்ன செய்தாங்க, நான் ஒரு கிறிஸ்தவன் அல்ல என்பதுக்கான அடையாளங்கள் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நான் சொல்லும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். கிறிஸ்தவன் அல்ல என்பதற்கான அடையாளங்கள் நிறைய போட்டிருந்தாங்க. நான் சொன்னேன், என்ன சிஸ்டர், என்ன உங்களை பார்க்கும்போது ஒரு ரொம்ப இதா இருக்கு, ஏன் இப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லி. என்ன பண்றது பாஸ்டர், என் வேலைக்காக நான் இதை பண்ணி தான் ஆகணும். என் வேலைக்கு நான் வந்து இதுவுமே எதுவுமே இப்படி போடாம எதுவுமே பண்ணாம நான் இப்படி நின்னுன்னு சொன்னா, இப்படி நிக்க கூடாது, உனக்கு வேலை இல்லைன்னு அனுப்புறாங்க. அதனால நான் என்ன பண்றேன், இது போட்டுதான் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல நான் இதை போடுறேன் பாஸ்டர், ஆனா இது எனக்கு பிடிக்காது அப்படின்னாங்க. பெரியமானவர்களே, எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு கர்த்தரை சேவிக்க நிறைய பேர் பயப்படுறாங்க இல்லையா? வீட்லயும் சரி, வேலையிலையும் சரி, இல்லையா, குடும்பத்திலையும் சரி. வீட்டுல ஒரு குடும்ப ஜெபம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்றது கூட இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல தாய்மார்களுக்கும் தகப்பன்மார்களுக்கும் ஒரு பயம். ஏன்னா அப்படி சொன்ன உடனே என்ன நடக்கும், பிரச்சனை தானா ஆரம்பிச்சிடும். இல்லையா? எதுக்கு ஜெபம், ஜெபம்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, தேவையில்லாம பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு முக சுளிப்போட வந்து உட்காருவான், ஒரு முக சுளிப்போட வந்து உட்காருவாங்க. இதுல ஜெபத்தை என்ன பண்றது, இவங்களோட ஜெபம் பண்றது, இவங்களோட ஜெபம் பண்ணாமலே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஜெபத்தையே விட்டவங்க உண்டு. ஆமா, இன்னைக்கு அருமையானவர்களே, கர்த்தரை நாம் சேவிக்கிறோமா? தைரியமாய் கர்த்தரை சேவிக்கணும். அதான் யோசுவா சொல்றாரு, நீங்கள் யாரை சேவித்தாலும் நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம். எனக்கு அருமையான அப்படிப்பட்ட தைரியம் இருக்குதா? உங்க குடும்பத்தில் அப்படிப்பட்ட தைரியம் இருக்குதா? நான் இதை தான் செய்வேன், இப்படிதான் ஜெபம் பண்ணுவேன், இப்படிதான் இதை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி உங்களால சொல்ல முடியுமா? அப்படி சொல்லி பாருங்க. கர்த்தரை எந்த இடத்துல விட்டு கொடுக்காதீங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் பல நேரத்துல கர்த்தரை விட்டு கொடுத்தார்கள், கர்த்தரை விட்டு கொடுத்தாங்க. கர்த்தர் எதெல்லாம் செய்யாதப்பான்னு சொன்னாங்களோ அதெல்லாம் இந்த ஜனங்கள் செய்தாங்க. ஆனா யோசுவா என்ன சொல்றாரு, எது நடந்தாலும் சரி, நீங்க யாரை சேவிச்சாலும் சேவிக்கலாம், எனக்கு கவலை இல்லை, நான் என் வீட்டார் யாரை சேவிப்போம், கர்த்தரை சேவிப்போம் என்று சொல்லி அவர்கள் உலகத்திற்கு சாட்சியா இருந்தார்கள். அதுதாங்க தைரியம். இன்னைக்கு உலகத்துக்கு நீங்க சாட்சியா இருக்கிறீங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் வாலிப பிள்ளைகளா இருக்கிறீங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் நீங்க Christian அப்படின்றத அவங்க கிட்ட நீங்க சொல்லி இருக்கிறீங்களா? அவங்க அதை பார்த்துருக்கிறாங்களா? இல்ல தெரிஞ்சா அவன் என்ன செய்வான், நம்மளை பத்தி தேவையில்லாம பேசுவான். தெரிஞ்சா என்ன செய்வான், நம்மளை பத்தி தவறா பேசுவான். நம்ம தெரியாத மாதிரியே நடந்துப்போம். அப்படிதான் நடப்பாங்க இல்லையா? கிறிஸ்தவன் அப்படின்னு சொல்லாத மாதிரியே என்ன செய்வாங்க, ஆமா, கிறிஸ்தவன்ற பண்புகள் இல்லாத மாதிரி அவங்க கிட்ட நடந்துப்பாங்க. அவங்க பார்க்குற டிவி பார்ப்பாங்க, அவங்க பார்க்குறதான செல்போன்ல பார்ப்பாங்க, அவங்களோட கூட சேர்ந்து தேவையில்லாம அரட்டடிப்பாங்க, தேவையில்லாம பேசுவாங்க, அவங்க செய்யறதான பாவங்கள்லாம் செய்வாங்க இல்லையா? ஆனா ஞாயிற்றுக்கிழமையில என்ன செய்வாங்க, ஆமா, ஆலயத்துக்கு மட்டும் தவறாம வந்து ஆமா ஸ்தோத்திரம் பண்ணி அப்படி ஜெபம் பண்ணி ஆராதனைலாம் முடிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனா திருப்பியும் அவங்களோட வாழ்க்கை என்ன செய்யும், பாவத்துல தான் இருக்கும். ஏன்னா என்ன பண்றது பாஸ்டர், என் சூழ்நிலை அப்படி. நோ, இல்ல, யோசுவா சொன்னது போல தைரியமா இருக்கணும். யார் என்ன சேவிச்சாலும் சரி, உங்க ஃப்ரெண்டு யார் என்ன சேவிச்சாலும் சரி, நான் கர்த்தரை சேவிப்பேன், நானும் என் வீட்டாரும் என்றார் கர்த்தரை, நாங்கள் ஒரு கிறிஸ்தவன் அப்படின்ற ஒரு தைரியம் யோசுவாக்கு இருந்துச்சு.
நான் யெகோவாவை ஆராதிப்பேன் என்கிற ஒரு தைரியம் யோசுவாக்கு இருந்துச்சு. எனக்கு அருமையான, இன்னைக்கு அப்படிப்பட்ட தைரியம் உங்களுக்கு இருக்குதா? யோசிச்சு பாருங்க. அப்படிப்பட்ட தைரியம் இல்லைன்னு சொன்னா, ஆண்டவரே எனக்கு அப்படிப்பட்ட தைரியத்தை தாங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. நிறைய பேர் உங்க சொந்தக்காரங்க வீடு இருக்கும், சொந்தக்காரங்க வீடு ஃபங்க்ஷன்லாம் வரும். அந்த ஃபங்க்ஷன்ல என்ன செய்வோம், நம்ம போவோம். அந்த ஃபங்க்ஷன்ல நம்ம ஒரு கிறிஸ்தவன் என்பதை காட்டிக்கிட்டோம்னா நமக்கு அசிங்கம் இல்லையா? அவங்கள போலவே நம்ம காரியத்தை செஞ்சுட்டா பிரச்சனையே இல்லை, அப்படிதானே? பல நேரத்துல நம்ம பொட்டு வைக்கலனாலும், பல நேரத்துல பல காரியத்தை நம்ம அலங்கரிக்கலனாலும் அவங்களுடைய சடங்குகள்ல நம்ம ச பங்கு பெறுவோம். பார்த்துருக்கீங்களா? ஒரு மரண வீடா இருந்தாலும் சரி, ஒரு சந்தோஷமான வீடா இருந்தாலும் சரி, அவங்க சடங்குன்னு சொல்றாங்க, பாஸ்டர் இது செஞ்சுதானே ஆகணும், அவங்க இத்தனை தட்டு வைக்கணும்ன்றாங்க, இத்தனை இது எடுத்துட்டு போகணுன்றாங்க, இந்த நாள்ல தான் வைக்கணும்ன்றாங்க, இந்த டைம்ல தான் வைக்கணும்ன்றாங்க, இந்த நேரத்துல தான் கல்யாணம் பண்ணணும், இந்த நாள்ல தான் கல்யாணம் பண்ணணுன்றாங்க. என்ன பண்றது பாஸ்டர், எங்க வீட்டுக்காரர் அப்படி, எங்க சொந்தக்காரர் அப்படி, இல்லைன்னா ஏதாவது பேசுவாங்க, அதனால வச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதைரியம் உள்ளவர்களாக அவர்களை போல நடந்து கொள்கிறீர்களா? அப்படி நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தைரியம் இல்லைன்னு அர்த்தம். நீங்கள் கர்த்தரை சேவிக்கவில்லைன்னு அர்த்தம். இன்னைக்கு நிறைய நேரத்துல நம்ம அதை தவறுகள் செய்யறோம். நிறைய நேரத்துல நம்முடைய குடும்பத்துல நம்ம சரி பண்ணாம உலகத்துல சரி பண்ணதுக்கு நம்ம ட்ரை பண்றோம். வாய்ப்பே இல்லை. நம்முடைய குடும்பத்துல நம்ம சரி பண்ணாம, குடும்பத்துல கர்த்தரை சேவிக்கிறதுல அவங்களை கொண்டு வராம உலகத்துல போய் நம்ம என்ன காரியத்தை செஞ்சாலும் ஒண்ணுமே செய்ய முடியாது. பிரியமானவர்களே, யோசுவாவை யோசித்து கொள்ளுங்க. அவன் சொன்னது, நீங்கள் யாரை சேவிச்சாலும் நான் என் வீட்டார் கர்த்தரையே சேவிப்போம். ஹல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. இன்றைக்கு எத்தனை பேர் யோசுவாவை போல இருக்க விருப்பப்படுறீங்க? யோசித்து பாருங்க. இந்த ஆமேன் இப்ப சொல்லிடலாம், அல்லேலூயான்னு இப்ப சொல்லிடலாம். ஆனா சூழ்நிலை வரும்போது யோசுவா உங்க மைண்ட்ல வரட்டும். உங்க குடும்ப விசேஷம் வரும்போது யோசுவா உங்க மைண்ட்ல வரட்டும். உங்களுடைய வேலை வரும்போது யோசுவா உங்க மைண்ட்ல வரட்டும். வாலிப பிள்ளைங்க உங்களுடைய மற்ற பசங்களோடு, அதாவது கடவுளுக்கு இல்லாத பசங்களோடு பேசிக்கிட்டு இருக்கும் போது யோசுவா உங்க சிந்தனையில வரட்டும். ஒண்ணு. ரெண்டாவது காரியம், இன்னொருத்தர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு, வாசிக்கலாம். யோபுவின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரத்துல பதினைந்தாம் வசனத்தை வாசிக்க பார்க்கலாம். யோபுவின் புஸ்தகம் பதி மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோபு சொல்றாரு, அவருடைய வாழ்க்கையில எவ்வளவோ பிரச்சனைகள் வந்த போதும், கஷ்டங்கள் வந்த போதும், இல்லையா, எல்லா காரியத்தை இழந்த போதும், எல்லா காரியத்தை அவனை விட்டு போன போதும், அவனை சுற்றி எல்லா ஜனங்களும் போயிட்டாங்க, வேலை ஆட்கள் போயிட்டாங்க, பிள்ளைங்க போயிட்டாங்க, அந்தஸ்து போயிடுச்சு, சொத்து போயிடுச்சு, வீடு போயிடுச்சு, எல்லாமே அவன் கூட இருந்த ஆடு மாடு எல்லாமே போன பிறகும் இவன் என்ன சொல்றான், அவர் என்ன கொன்று போட்டாலும் எப்படி? அவர் என்ன கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் என்னை கொன்று போட்டால் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன் இல்லையா? அது எதை குறிக்குதுன்னா அந்த தைரியத்தை குறிக்குது இல்லையா? எனக்கு எத்தனை பேர் அப்படிப்பட்ட தைரியம் இருக்குது? சின்ன சின்ன பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில வரும்போது, சின்ன சின்ன சூழ்நிலைகள் நம்முடைய வீட்டுல சுற்றி நடக்கும்போது உடனே நம்ம என்ன சொல்றோம்? ஆண்டவரே என்ன கொன்று போட்டுருங்க, அப்படித்தானே? நான் எதுக்கு வாழ்றேன்? ஆமா, இவங்க கிட்ட போரடிக்கிறதுக்கு நான் என்ன செய்யலாம்? செத்தாவது போகலாம். பல நேரத்தில் அப்படி சொல்றோம் இல்லையா? இவங்க கிட்ட போரடிக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலாம்? ஏதாவது ஆகலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நிறைய நேரத்துல சின்ன பிள்ளைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் வாயில வர வார்த்தை என்னன்னா, நான் போய் சேர்ந்தா நல்லா இருக்கும், எதுக்கு இந்த குடும்பத்துல போராடணும், எதுக்கு இந்த குடும்பத்துல கஷ்டப்படணும்? பிரியமானவர்களே, அன்றைக்கு யோபு அவன் வாழ்க்கையில வந்தது போல யாருக்காவது வந்திருந்தா உண்மையாவே நம்ம என்ன செஞ்சிருப்போம்? ஆமா, ஆண்டவர் என்ன செஞ்சிருப்போம்? என்னெல்லாம் வார்த்தையை பேசணுமோ அதெல்லாம் பேசியிருப்போம். நான் கரெக்டா தானே இருந்தேன். பாருங்க, நம்ம பாவம் செஞ்சுக்கிட்டு இருக்கும் போதே நம்ம வாழ்க்கையில ஒரு சில பிரச்சனை வரும்போது நம்மளால தாங்க முடியல. இப்படித்தானே? உண்மையா நான் சொல்றது? இல்ல கர்த்தருக்கு உத்தமமா இருக்கிறோமா? இல்ல ஏதோ ஒரு காரியத்துல கடவுளுக்கு உத்தமமா இல்லாம ஏதாவது ஒரு காரியத்தை செய்யறோம், கடவுளுக்கு பிடிக்காத காரியத்தை செய்யறோம். அப்பவே நமக்கு ரோசம் வருது. என்ன ரோசம்? என்ன ரோசம்? ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சுன்னா நான் கரெக்டா தானே இருக்கிறேன், ஏன் கடவுள் எனக்கு இதை கொடுக்கணும் இல்லையா? ஒரு சின்ன கஷ்டம் வந்துச்சுன்னா நான் கரெக்டா தானே இருக்கிறேன், ஏன் கடவுள் இதை கொடுக்குறோம்? ரோசம் வருதா? வருது இல்லையா? ஆனா யோபுக்கு எவ்வளவு வந்திருக்கணும்? யோபுக்கு எவ்வளவு வந்திருக்கணும்? யோபு என்னெல்லாம் பேசியிருக்கணும்? அவனை குறிச்சு கடவுளே சொல்றாரு, பிசாசு கிட்ட சொல்றாரு, எப்பா அவன் யாரு? உத்தமன்பா, அவன் சன்மார்க்கன்பா, அவன் நீதிமான் பான்ட்டு கடவுளே பிசாசு இடத்துல யோபுவோடைய சர்டிபிகேட் எடுத்து காட்டுறார். அப்படித்தானே? இவன் இப்படிப்பட்டவன்பா, இப்படிப்பட்டவன் பான்றார். அவ்வ அவ்வளவு உண்மையுள்ளவன் யோபு. கடவுளே சாட்சி சொல்றார். உங்களை பத்தி ஆண்டவர் சாட்சி சொல்ல முடியுமா? சொல்லுங்க. எத்தனை பேர் சொல்லுவீங்க? நான் உத்தமன், ஆண்டவர் என்னை சாட்சி சொல்வார், நான் சன்மார்க்கன், ஆண்டவர் எனக்கு சாட்சி சொல்வார். இப்படி இப்படி இருக்கிற நம்மளே ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் நம்மளை சுத்தி நடக்கும்போது, ஒரு கை வலிக்கும் போது, கால் வலிக்கும் போது இல்லையா, சுகர் லெவல் அதிகமாகும் போது இல்லையா, நம்மளை சுற்றி இருக்கிற ஆட்கள் ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுக்கும்போது, நம்ம பிள்ளைகள் நம்ம பிரச்சனை வரும்போது என்ன செய்வோம்? ஆமா, ஆண்டவரை மறுதலிப்போம். ஏன் ஆண்டவரை என் பிள்ளைங்க இப்படி பண்றாங்க, ஏன் ஆண்டவரை என் வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மறுதலிப்போம். ஆனா இந்த யோபு சொல்றான், என்னை கொன்று போட்டாலும் அவர் மீது நம்பிக்கையாயிருப்பேன். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு இப்போ இந்த யோபு யோபுவை கொஞ்சம் நினைச்சு உங்களை உங்களை கொஞ்சம் நினைச்சு யோசித்து பாருங்க. இன்னைக்கு நாம எப்படி இருக்கிறோம்? பல நேரத்துல அதைரியப்பட்டுறோம், பல நேரத்துல தைரியத்தை இழந்து போயிடுறோம். சின்ன பிரச்சனை வந்துச்சுன்னா தைரியம் இழந்து போயிடுறோம். ஏன்? பாக்கெட்ல நம்முடைய பேங்க் பேலன்ஸ் கம்மியாச்சுன்னா என்ன செய்வோம்? என்ன என்ன வந்துடும்? கடவுள் மேல நம்பிக்கை வருமா? எத்தனை பேர் நம்பிக்கை வரும்? இந்த மாசம் வாடகை கட்ட முடியாத சூழ்நிலை, யோசித்துக்கோங்களேன். நான் கடவுளை நம்புறேன் அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் சொல்வீங்க?
நிறைய பேர் ஏன் கடவுளை நான் நம்பணும் அப்படின்னு. நான் ஏன் நம்பணும்? நான் எதுக்கு நம்பணும்? எனக்கு வாடகை அவர் கொடுத்துருக்கணும், எனக்கு கொடுக்கல, நான் கரெக்டாக தானே வரேன், எனக்கு அவர் செஞ்சிருக்கணும். இந்த மாசம் கடன் கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை, ஆனாலும் கர்த்தரை நான் நம்புறேன் சொல்லுவீங்களா? நான் ஏன் நம்பணும்? கர்த்தர் என் கடனை கொடுத்துருக்கணும். எதுக்கு எனக்கு தேவையில்லாத செலவு வந்துச்சு, எதுக்கு அது வந்துச்சு இது வந்துச்சு அப்படின்னு சொல்லி என்ன செய்வோம்? பல நேரத்துல கடவுளை என்ன செய்வோம்? பேசுவோம். அது அதைரியத்தை குறிக்கிறது. பிரியமானவர்களே, யோபு தைரியம் உள்ளவனா சொன்னா, என்னை கொன்று போட்டாலும் அவர் மீது நம்பிக்கையா இருப்பேன் இல்லையா? என்னை கொன்று போட்டாலும் நம்பிக்கையா இருப்பேன் இல்லையா? தானியேலுடைய வாழ்க்கையில தானியேல் மூன்றாம் அதிகாரத்துல ஒரு மூன்று பேர் என்ன செய்யறாங்க சொல்றாங்க, கர்த்தர் எங்களை விடுவிக்காமல் போனாலும் இந்த பொற்சிலையை நாங்க என்ன செய்ய மாட்டோம், வணங்க மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு தைரியம் இல்லையா அவங்களுக்குள்ள இருந்துச்சு. எபிரேய வாலிபர்களுக்குள்ள அந்த தைரியம் இருந்துச்சு. தானியேல் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் பதினெட்டாம் வசனத்துல பார்க்கும்போது அவர்கள் சொன்னாங்க, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவரா இருக்கிற. ஒரு வேளை தப்பிக்க அவங்க போயிட்டாருன்னா, ஒரு வேளை அவர் மறந்துட்டாரு, ஒருவேளை நாங்க அவரு கொஞ்சம் கண்ணை மூடிட்டாரு, இல்ல ஏதோ ஏதோ ஒரு காரியத்தை எங்களை விட்டுட்டார் அப்படின்னாலும், ஆனாலும் பரவாயில்ல, நான் என்ன செய்ய மாட்டேன், ஆமா வணங்க மாட்டேன், ஆமா ஆனாலும் நான் வணங்க மாட்டேன் அப்படின்ற ஒரு தைரியம் இருக்குதா உங்களுக்கு? பிரச்சனை வரும்போது, கஷ்டம் வரும்போது, கர்த்தர் என் கஷ்டத்துல என்ன மறந்துட்டார், கர்த்தர் என்ன கஷ்டத்துல என்ன செஞ்சுட்டார், என்ன மூழ்க வச்சுட்டாரு, ஆனாலும் நான் கர்த்தரை என்ன செய்வேன், நம்புவேன், கர்த்தரை ஆராதிப்பேன். வேற ஒரு காரியத்தை குறித்து மனுஷனை பார்க்க, மனுஷனை நோக்கி நான் ஓட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியுமா? இன்னைக்கு அப்படி செய்ய மாட்டோம் இல்லையா? நம்ம வாழ்க்கையில பிரச்சனை வரும்போது ஆண்டவர் விட்டுட்டாருன்னா உடனே யாரை தேடி போவோம்? யாரை தேடி போவோம்? முதல்ல மனுஷனை தான் தேடி போவோம். மனுஷன் கைவிட்டாதான் ஆண்டவர் தேடி போவோம். அப்படித்தானே? எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க இல்லையா? ஒரு கடன் பிரச்சனை வரும்போது உடனே போன் எடுத்து ஏதாவது இருக்குதா அப்படின்னு உடனே அங்க கேட்போம். ஆண்டவரே உதவி செய்யுங்கன்னு கேட்க மாட்டோம். மனுஷன் கைவிட்டாதான் ஆண்டவர்கிட்ட வந்து அழுவோம், அழு ஆண்டவரே ஏன் ஆண்டவரே இப்படி பண்றீங்கன்னு அழுவோம். ஏன் கர்த்தரை இப்படி பண்றீங்க, இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு அழுவோம். பிரியமானவர்களே, முதலாவது கர்த்தருடைய ராஜ்யத்தை தேடணும். இந்த எபிரேய வாலிபர்கள் என்ன செய்தாங்க? பொற்சிலையை வணங்க மாட்டோம்னு சொல்லி விடுவிக்காமல் போனாலும், எங்களை தூக்கி தீயில போட்டாலும் நாங்க வணங்க மாட்டோம், எங்களை கொல்லியா என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தைரியமா இருந்தார்கள் இல்லையா? கருமையான இப்படிப்பட்ட தைரியம் தான் கர்த்தர் உங்ககிட்டையும் என்கிட்டையும் எதிர்பார்க்கிறார். கடைசியா ஒரே ஒரு வசனத்தை வாசி நம்ம ஜெபம் பண்ணி முடிக்க போறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபத்தி ஓராம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை பதிமூன்றாம் வசனத்தை ஒரு வாசிங்க பார்க்கலாம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபத்தி ஓராம் அதிகாரம், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். அதற்கு பவுல், ஆ வாசிங்க.
அதற்கு பவுல், நீங்கள் அழுது என் இருதயத்தை ஏன் உடைத்து
ம் ம் நீங்கள் அழுது என் இருதயத்தை ஏன் உடைத்து போக பண்ணுகிறீர்கள்? ஆ
எருசலேமில் நான் இயேசுவின் நாமத்திற்காக கட்டப்படுவதற்கு மாத்திரமல்ல, மரிப்பதற்கும் ஆயத்தமாய் இருக்கிறேன்.
ஆ ஆ மரிப்பதற்கும் ஆயத்தமா இருக்கிறேன். எருசலேமிலே நான் கட்டப்படுவதற்கு, இயேசுவின் நாமத்தினாலே கட்டப்படுவதற்கு மாத்திரமல்ல, மரிப்பதற்கும் ஆயத்தமா இருக்கிறேன். எத்தனை பேர் அப்படிப்பட்ட காரியத்தை சொல்ல முடியும்? நான் சாகிறதுக்கு ரெடியா இருக்கிறேன், அப்படிப்பட்ட தைரியம் எனக்கு இருக்குன்னு சொல்லி சொல்ல முடியுமா? சுவிசேஷம் சொல்றதுக்கு நான் சாகிறதுக்கு ரெடியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல சொல்ல முடியுமா? எனக்கு அருமையான பவுல் சொல்றாரு, நான் மரிப்பதற்கும் ஆயத்தம், இயேசுவின் நாமத்தினால என்னை கட்டப்படுவதற்கும் நான் மரிப்பதற்கும் ஆயத்தமா இருக்குன்னு சொல்லி தைரியமா சொல்றார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய தைரியம் எங்க போச்சு? உங்கள் தைரியம், உங்கள் தைரியத்தை விட்டு விடாதீர்கள் சொல்லி வேதம் சொல்லுது. இன்னைக்கு பல நேரத்தில் நம்ம தைரியத்தை விட்டு விடுறோம். எதுக்கு? குடும்பத்தில் விட்டு விடுறோம், யோசுவா போல கர்த்தரை சேவிக்காம விட்டு விடுறோம் இல்லையா? அதே போல பார்க்கும்போது யோபுவை போல பல நேரத்தில் பிரச்சனைகள் வரும்போது நம்ம நம்பிக்கையின் தைரியத்தை விட்டு விடுறோம். அதே போல பவுலை போல சுவிசேஷம் சொல்லாம நம்ம என்ன செய்தோம்? பயந்து கொண்டு மரிப்பதற்கு ஆயத்தமா இல்லாம நான் மரிச்சு போயிடுவேனோன்ற பயத்துல, என்னை யாரோ திட்டிடுவாங்களோன்ற பயத்துல சுவிசேஷம் சொல்லாம இருக்கிறோம். ஐயா, எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு உங்கள் தைரியத்தை விட்டு விடாதீர்கள் என்று சொல்லி கர்த்தர் சொல்றார். இருக்கிற இடத்துல அப்படியே எழுந்து நின்று நம்ம எல்லாரும் கரங்களை மூடி, ஆண்டவரே என் தைரியத்தை நான் விட்டு விடக்கூடாது ராஜா. ஹல்லேலூயா. தாவீது சொல்றார் சங்கீதத்துல, மரண இருளில் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படு, தேவர் என்னோடு கூட இருக்கிறீர் சொல்ற சொல்றார். எத்தனை பேர் சொல்லுவீங்க கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஆண்டவரே மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தால் நான் பொல்லாப்புக்கு பயப்பட, எது வந்தாலும் சரி நான் பயப்பட மாட்டேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா. யோசுவாவை போல, தாவீதை போல, யோபுவை போல, பவுலை போல, எபிரேய வாலிபர்களை போல கர்த்தர் என்னை மாற்றுங்கன்னு சொல்லி எத்தனை பேர் கேட்குறீங்க? அப்படிப்பட்ட தைரியத்தை எனக்கு தாங்கன்னு சொல்லி கேளுங்க. இப்படிப்பட்ட ஆட்களை போல நான் இருக்கணும் ராஜா, கர்த்தர் எனக்கு உதவி செய்யுங்க சொல்லி கேளுங்க. கர்த்தர் எனக்கு உதவி செய்வீரா.